மாற்றத்தை கொண்டு வருமாங்கிறத பேசுவோம். முதலில் இதற்கான தேவை இருக்கிறதானா கண் கண்டிப்பாக தேவை இருக்கிறது. நீங்க வந்து இப்போ நேற்று கூட நம்ம ஒரு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் பத்தி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம் நம்ம Dinamalarல தான். நான் போய் சொன்னேன், அதாவது ஒரு நாட்டுல காவல்துறையும் நீதித்துறையும் சரியாக செயல்பட்டார்கள் என்றால் மக்களுக்கு ஐம்பது சதவீதமான பிரச்சனைகளே இருக்காது அப்படிங்கிறதா எல்லாருடைய பார்வை. இந்த ரெண்டு துறையும் சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னா அன்பார்ச்சுனேட்லி பல நேரங்கள்ல அது இல்லை அப்படிங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மிக குறிப்பாக நீதித்துறை வந்து நம்ம கடைசி நம்பிக்கையாக மக்கள் எல்லோராலும் இன்றும் நீங்க வந்து சில நேரங்கள்ல நமக்கு சில சில நீதி பரிபாலங்கள் மேல விமர்சனங்கள் இருக்கும், நீதியரசர்கள் மேல சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் கூட வைக்க காணக்கூடிய காலம் தான் இது. ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்குமே மக்களுக்கான கடைசி நம்பிக்கையாக ஒரு துறை இருக்குன்னா அது நீதித்துறையாகத்தான் இருக்கிறது. நமக்கான ஒரு நீதி இங்க கிடைச்சிரும், நமக்கான ஒரு சரியான தீர்ப்பு இங்க கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து அதை அணுகுகிறார்கள். எப்படியாவது நம்ம நமக்கு நீதியை வாங்கி கொடுக்கணும், அப்படி நீதியை பெறணும் அப்படிங்கிறது ரொம்ப முனைப்பா இருக்கிறாங்க. ஆனா பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா ஒரு இன்னாடிடேட் டிலே, இப்ப சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு காலதாமதம் ஏற்படுகிறது. ரொம்ப சின்ன சின்ன வழக்குகள், உதாரணத்துக்கு ஒரு வாடகைதாரர் வழக்கு ஒரு ஒரு காலத்துல போட்டிருப்பாரு, ஐம்பது ரூபா கூட கொடுக்கலாமா வேண்டாமா, இன்னைக்கு இன்னைக்கு அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா அப்படிங்கிறது அந்த அமௌண்ட் வேறுபடும். ஆனா அந்த வழக்குல கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக நடக்கும். விவாகரத்து வழக்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பெண்மணியையோ இல்ல ஆணோ என்ன பண்ணிருப்பாருன்னா, விவாகரத்து செஞ்சுட்டு நம்ம அடுத்த ஒரு மறுமணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விருப்பத்தின் பேரில் அவங்க இந்த மாதிரி வழக்கு தொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த வயதெல்லாம் முடிந்த பிறகு ஒரு ஏழு வருடம் எட்டு வருடம் காலம் கழித்து தான் அந்த விவாகரத்தெல்லாம் நடக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள். ரொம்ப சீக்கிரமாக எளிதாக முடிக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே வந்து ரொம்ப காலதாமதத்தோடு இங்கு வருகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே பொதுமக்களுக்கு நீதியை தேடிக்கொண்டு போகின்ற பொதுமக்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. பல நேரங்கள் இந்த கேஸ் எவ்வளவு எவ்வளவு நாள் நடந்துச்சு தெரியுமா, எவ்வளவு வருடங்கள் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சிவில் கோர்ட்ஸ்லயும் சரி, கிரிமினல் கோர்ட்ஸ்லயும் சரி, சபார்டினேட் கோர்ட்ஸ் கீழமை நீதிமன்றம் நடந்துட்டு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள்ல நீங்க வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எத்தனை கேஸ்க்கு என்னைக்கு நீங்க தீர்ப்பு கொடுக்கறதா சொன்னீங்க, என்னைக்கு அந்த தீர்ப்பை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணீங்க, அந்த தீர்ப்பை வந்து எப்பொழுது நீங்க வெப்சைட் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு மூன்று முக்கியமான விஷயங்களை அவங்க டீட்டெயிலா கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதுல வந்து ஏன்னா பல நேரங்கள்ல நம்ம வந்து எல்லா விசாரணைகளும் முடிஞ்சிடும், வாதி பிரதிவாதி வேற அரசு தரப்பு சாட்சியங்கள் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் முடிச்ச பிறகு ஜட்ஜ் ஜட்மெண்ட் என்ன சொல்றது, தீர்ப்பு ரிசர்வ் ரிசர்வ் தீர்ப்பு வந்து தீர்ப்புக்கான நாள் குறிக்கப்பட்டு விட்டது. குறி நாள் குறிக்கப்பட்டதுல ஜட்மெண்ட் ரிசர்வ் எப்பங்கிறத நாங்க சீக்கிரம் சொல்லுவோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஜெனரல் சொல்லுவாரு, கோர்ட்ஸோட ஜெனரல் சொல்லுவாரு. சில நேரங்கள்ல அப்படியே ஒரு காலதாமதம் இருக்கு. என்னப்பா எல்லாமே முடிச்சிட்டாங்க, விசாரிச்சு விசாரணை முடிஞ்சிருச்சு, நம்ம இதையே அவங்க ரிசர்வ்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ வந்து இன்னும் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ண வேண்டியது மட்டும் தானே பாக்கியா இருக்கு, அப்ப உங்களோட மைண்ட் அப்ளை பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கல்ல, இது ஏன் இவ்வளவு பெரிய காலம் இருக்கு அப்படின்ட்டு, ஏன் இவ்வளவு இவ்வளவு பெரிய காலதாமதம் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதனாலதான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, நீ ப்ரொனவுன்ஸ் பண்ண முடிவு பண்ண ஜட்மெண்ட்ஸ்க்கு எவ்வளவு நாள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த ஜட்மெண்ட் காப்பியை வந்து வெப்சைட்ல இருந்து இன்னைக்கு இன்னைக்கு டவுன்லோட் பண்றதே ஒரு பெரிய இதா இருக்கு. ரொம்ப சில நேரங்கள் ரொம்ப காலதாமதம் ஏற்படுது. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்படி பார்த்தாலும் மற்ற ஹைகோ மற்ற கோர்ட்ஸ்ல எல்லாமே வந்து நீங்க வந்து அதை அதை டவுன்லோட் பண்றது, அது ப்ரொனவுன்ஸ் பண்ணி வேர்டிக்ட் வந்த பிறகும், ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம அந்த ஆர்டர் காப்பி வச்சுதான் நீங்க இபி எல்லாம் போட முடியும். எக்ஸிகூட்டிவ் பெட்டிஷன் எப்ப போட முடியும் கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஒரு வண்டி ஒரு வழக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழக்குல வந்து மனுதாரருக்கு சா அவருடைய கேட்ட நிவாரண தொகை கிடைச்சிருக்கு, இல்ல அவருக்கு இந்த இழப்பீடு தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, அந்த இழப்பீடு தொகையை அவர் எப்ப பெற முடியும்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த சைடு இருக்கிறவங்க பண்ணணும்னா பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க ஒரு எக்ஸிகூட்டிவ் பெட்டிஷன் போடணும். எக்ஸிகூட்டிவ் பெட்டிஷன் வந்து நீங்க ஆர்டர் காப்பி வச்சு தான் போட முடியும். அப்ப அந்த ஆர்டர் காப்பி வாங்குறது, அந்த ஆர்டர் காப்பி டவுன்லோட் பண்றது, அதுல வாங்குறதுலேயே நிறைய சிக்கல்கள் இருக்கு, காலதாமதம் ஏற்படுது அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. இந்த மூன்று முக்கியமான விஷயங்களையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒன்று. நீங்க சொன்ன மாதிரி, ஓப்பனிங் சொன்ன மாதிரி ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இது நடக்கிறதுக்கும் ஒரு பொறுப்புணர்வு, ஒரு அக்கௌண்டபிலிட்டியோட இருப்பதற்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை தான் நான் பார்க்கின்றேன். இது தொடரணும். இது வந்து இது இன்னைக்கு சொல்லிருக்காங்க, இன்னும் கொடுக்காத கோர்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லிருக்காங்க. இது வந்து ஒரு நாலு வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க வழக்கு அப்படிங்கிறதோடு இல்லாம இது தொடர்ச்சியாகவே இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னும் பொதுவாக நீங்க எல்லா எல்லா வழக்குகளுக்குமே ஒரு காலதாமத்தோடு விசாரி சாரி மன்னிக்கணும், ஒரு கால நிர்ணயத்தோடு விசாரிப்பது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதா நம்ம எல்லாருமே செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது ஒரு கீழமை நீதிமன்றங்களா இருக்கலாம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்களே சேர்த்தே சொல்றேன். உச்ச நீதிமன்றங்களிலேயே இன்னும் எவ்வளவு பெண்டிங் வழக்குகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். நீங்க ஒரு சில நேரங்களில் வந்து ஆஹ் பெரிய பெஞ்சுக்கு போகும்போது அந்த வழக்குகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு போற வழக்குகள் எவ்வளவு பெண்டிங்ல இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு சமயத்துல வேக வேகமாக சில நேரங்கள்ல சில நீதியரசர்களை பொறுத்து வேகமாக வழக்குகளுடைய தீர்ப்புகள் வந்த காலங்களும் உண்டு. சில நேரங்கள் நிறைய காலதாமதம் ஏற்படுறதும் உண்டு. நம்ம பார்த்திருக்கோம், எத்தனையோ ஊழல் வழக்கெல்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எம்பி எம்எல்ஏஸ்க்கான வழக்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, அவங்க வந்து குற்றவாளியா இல்லையாங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள சொல்லிடுங்க. அது வந்து அவர் பாதிக்க அவரே அவர் செய்யாட்டி அவர் பாதிக்கப்பட்டவராக மாறுகிறார், செஞ்சிருந்தாருன்னா மக்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வழக்கெல்லாம் வேகமாக முடிங்க, தேர்தல் வழக்கெல்லாம் வேகமாக முடிங்க, ஊழல் வழக்குகள் இதுக்காக ஸ்பெஷலா கோர்ட்ஸ் எல்லாம் அமைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எவ்வளவு பார்த்துட்டோம், எத்தனை ஊழல் வழக்குகள் வேகமாக முடிக்கப்படுகிறது, எத்தனை தேர்தல் வழக்குகள் வேகமாக முடிக்கப்படுகிறது. இன்னுமே எனக்கு தெரிஞ்சு அப்பா அவரோட வழக்கு இன்னுமே இருக்கு, இது எப்போ வந்து முடியுங்கிறது தெரியல. அவர் வந்து இப்ப ரெண்டு டேர்ம் ஆகி ஸ்பீக்கர் ஆயிட்டாரு, அடுத்த தேர்தலே அவர் நிக்க போறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. சிதம்பரம் அவரோட வழக்கு எவ்வளவு நாட்களாக இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உச்சநீதிமன்றத்திலையும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஓவராலா வருகின்ற நம்மை அணுகு அணுகிற மக்களுக்கு நாம் எவ்வளவு விரைவாக அந்த நீதி பரிபாலனத்தை செய்தோங்கிறதுல ஒரு முக்கியத்துவம், கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். அதுக்கு ஒரு படியாக இதை நான் பார்க்கிறேன்.
ரைட்.